ஃப்ரெண்ட்ஸ் வணக்கங்க. கரூர் குணா ஃபார்முங்க. நம்ம இன்றைக்கி விற்பனைக்கு பார்க்குறோன்னா விற்பனைக்கு வந்து ரெண்டு பதிவு பார்க்குறேங்க. நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறோன்னா விற்பனைக்கு மயிலை மாடுங்க. விற்பனைக்கு மயிலை மாடு மூன்றாம் ஈத்துங்க. கடை முளைப்பு, 6 மாதம் சினைங்க. மயிலக்காலைக்கு இன சேர்க்கை பண்ணியிருக்காங்க. அதிகபட்ச கன்று ஈன்றதுக்கு இன்னொரு 90 நாட்கள் ஆகுங்க. 90 நாட்கள் ஆகுங்க. கன்று ஈண்டிய பிறகு கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. பெண்கள் பிடிக்கலாம், பெண்கள் கறக்கலாங்க. மிக மிக சாதுவான மாடுங்க. இந்த மாட்டோட கறவை திறன் வந்து பார்த்தீங்கன்னா கன்றுக்கு போக 5 லிட்டர் சொல்லியிருக்காங்க. நம்ம 4 லிட்டர் பால் காலையில் 2, சாயந்தரம் 2, கண்ணுக்கு போக நம்ம 4 லிட்டர் பாலுக்கு உத்தரவாதம் கொடுக்குறோங்க. ஆனால் மாட்டோட உரிமையாளர் 5 லிட்டருன்னு சொல்லியிருக்காங்க. மாடு வந்து பார்த்திங்கன்னா பழைய வர்க்க கற்கா மயிலையில் பழைய வர்க்க மாடுங்க. நல்ல மாடு, நீளம் உயரம் நல்ல பெருவட்டான மாடுங்க. நல்ல நல்ல லென்த்தான மாடு, குதிரை மாடு, நல்ல நீளத்தில் உயரத்தில் நல்ல தெளிவாக இருக்குதுங்க மாடு. மாட்டுக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. கொம்பு அமைப்பு நல்ல அமைப்புங்க. நல்ல கூடு கொம்பில் திருகும்பு அமைப்பில் இருக்குதுங்க. கொம்பு மேலே போய் கூடு திரும்பி வருதுங்க. நல்ல அமைப்புங்க. முகம் நல்ல முகம். தாடை அருந்தாடைங்க. தொப்புள் கொடி இறக்கம் கிடையாது. வால் கொடி பயிர் வால் கொடிங்க. கீழே நலங்கு விட்டுற அளவுக்கு இருக்குது. உருட்டு வால், பட்டை வால் கிடையாது, உருட்டு வாளுங்க. நல்ல மாடு, நைஸ் இருக்குது, உடசல் இருக்குது. 4 காம்புகள் தெளிவாக இருக்குதுங்க. நரம்பு தாரை தெளிவாக இருக்குது. மாடு வந்து அடர் தீவனம் தாலி தீவனம் தெளிவாக எடுத்துக்குதுங்க. மாட்டில் வந்து குற்றம் குறைகள் எதுவும் கிடையாது. இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக மாட்டுக்கு ஸ்தானத்தில் இருக்குது. 8 பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. நம்ம நம்ம குணமான மாடு, தெளிவான மாடுங்க. உங்களுக்கு குறைவான பட்ஜெட்டில் நல்லா பெருங்கூட்டு மாட்டில் பழைய வர்க்க கற்கா மயிலையில் பெருங்கூட்டு மாட்டில் இளஞ்சனையில் உங்களுக்கு மாடு வேணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாட்டை தேர்வு செய்யலாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 45,000 ரூபா சொல்லுதுங்க. இந்த 6 மாதம் செனை மாட்டோட விற்பனை விலை 45 ரூபா சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. இதே மாடு கண் ஈன்றதுக்கு ஒரு வாரம் கீழே பார்த்தீங்கன்னா இந்த மாடு ஒரு 55லேருந்து 60 ரூபாய் நெருக்கி விற்கிங்க. அந்த அளவுக்கு மாடு பெருவிட்டு இருக்குது, குணம் இருக்குது. சாடை நல்லா பழைய வர்க்கத்தில் நல்லா சாடையில் தெளிவாக இருக்குதுங்க. மாடு குறியான மாடு, லட்சணமான மாடுங்க. இந்த மாட்டை தேர்வு செய்யும் நண்பர்கள் தேர்வு செய்யலாங்க. இதோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 45,000 ரூபா சொல்லுதுங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்ததாக பார்க்குறோன்னா விற்பனைக்கு மயிலை கிடாரிங்க. விற்பனைக்கு மயிலை கிடாரி இரண்டாம் ஈத்துங்க. 2 பல் கிடாரி, ஒரு ஈத்து ஈனிருச்சுங்க. இது வந்து இரண்டாம் ஈத்து, வயிற்றில் இருக்கிறது இரண்டாம் ஈத்துங்க. காளைக்கு மயிலை கிடாரி இரண்டாம் ஈத்து, 2 பல் கிடாரிங்க. ஒரு ஈத்து ஈனிருச்சுங்க. இப்போ வந்து காளைக்கு என்ன சேர்க்கை பண்ணி 10 நாட்கள் ஆகும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. கிடேரி நல்ல அமைப்பில் இருக்குதுங்க. நல்ல நீளம் உயரம் நல்ல பெருவட்ட அமைப்பில் இருக்குது. கொம்பு அமைப்பு நல்ல அமைப்புங்க. முகம் நல்ல முகம். தாடை அருந்தாடைங்க. தொப்புள் கொடி இறக்கம் கிடையாது. வால் கொடி பயிர் வால் கொடிங்க. பிள்ளை நேரத்தில் மயிலையில் கொஞ்சம் பிள்ளை நேரம் கலந்த மாதிரி இருக்கும். கிடேரி தெளிவான கிடேரிங்க. நம்ம புது இடமா நைட்டு தான் நம்ம இடத்துக்கு வந்து காலையில் கொஞ்சம் தண்ணி குடிக்காதனால வயிறு எடுக்காமல் இருக்குது. மற்றபடி கிடேரியில் தவறு இல்லை. நல்ல கிடேரிங்க, லட்சணமான கிடேரி. 2 பல்லு தாங்க. காலைக்கு என்ன சேர்க்கை பண்ணி 10 நாட்கள் ஆகுதுங்க. இதே செனை பிடிக்கல. சப்போஸ் இது செனை இல்லைன்னா கூட மறுபடியும் நீங்கள் ஒரு பூச்சி மாத்திரை போட்டு வயிற்றுக்கு க்ளீன் பண்ணி கர்ப்பப்பை க்ளீன் பண்ணி விட்டு நீங்கள் என்ன காலைக்கு என்ன சேர்க்கை பண்ணிங்கன்னா கிடையாது நல்ல கிடையாதுங்க. கறவைக்கு கால் அணையாமே கறந்துருக்காங்க.
காலாணையுமே கறந்துருக்காங்க. பால் வந்து காலையில் 2, சாயந்தரம் 1.5 கறந்துருக்காங்க. தெளிவான கிடேரிங்க. 2 பல்லு ரெண்டாம் நேற்று காலை என்ன சேர்க்கை பண்ணியிருக்காங்க. தெளிவான கிடேரி. கிடேரிக்கு இருக்க வேண்டிய சொல்லி கரெக்டாக ஸ்தானத்தில் இருக்குதுங்க. எந்த குறைபாடும் இல்லை. 8 பற்கள் தெளிவாக இருக்குது. 2 பல்லு உளுந்து முளைச்சிருச்சுங்க. 6 பல்லு பால் பல்லு இருக்குதுங்க. உங்களுக்கு குறைவான பட்ஜெட்டில் தெளிவான கிடேரியை வேணும்னு நினச்சிங்கன்னா அந்த கிடேரியை தேர்வு செய்யலாங்க. இந்த கிடேரியோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 32,000 ரூபா சொல்லுதுங்க. இந்த மயில கிடேரியோட விற்பனை விலை 32 ரூபா சொல்லுதுங்க. அனுசரித்து தரப்படுங்க. ஃபோட்டோ வீடியோன்னு அனுப்பலாம். அதை பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கம். Karur Guna ஃபார்முக்கு ஆதரவு விடுங்க.